Da da da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institutions, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institutions, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட வேலவனுக்கு வாங்க. வேலவன்ல மட்டும்தான் குறைந்த விலை, நிறைந்த தரம். வேலவனுக்கு வந்தா உங்க பணம் மிச்சம், மனசு மெச்சும்.
ஓகே. உங்க பேரு, உங்க மார்க் சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
நான் எஸ்பி நந்தினி, ஈரோடு மாவட்டம் பவானிலேருந்து வரேன். 500க்கு 482.
ஓகே. ஏன்னா இப்போ Vijay சார் வந்து நேர்ல வந்து பாராட்டுறது அப்படிங்கிற விஷயம் மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ உங்களுக்கு அது எவ்வளோ மோட்டிவேட்டிங்கா இருக்கு?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. போன வருஷம் அவார்டு ஃபங்க்ஷன் பார்த்து நான் படிக்கவே ஆரம்பித்தேன். அது வரைக்கும் நான் ஜஸ்ட்டு பாஸ் தான் ஆனேன். ரொம்ப அழுதேன். அதுக்கப்புறம் இவர் ஃபங்க்ஷன் பார்த்து தான் நான் படிக்க ஆரம்பித்தேன்.
நீங்க சொல்றத பார்த்தா Vijay சார பார்க்கறதுக்காக தான் ஃபுல்லா படிச்சிருக்கீங்க.
அதுக்கப்புறம்
ஓகே. சார் நீங்க சொல்லுங்க. ஏன்னா இப்போ இருக்கிற ஆக்டர்ஸ் யாருமே பெருசா இந்த மாதிரி பண்ணல அப்படிங்கிறப்போ சார் வந்து நேர்ல கூப்பிட்டு எல்லாரையும் பாராட்டுறாருங்கிறது மிகப்பெரிய விஷயம். அது ஸ்டூடண்ட்ஸுக்கும் சரி, பேரண்ட்ஸுக்கும் சரி எவ்வளோ மோட்டிவேட்டிங்கா இருக்கும், எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்?
ஆமாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சார் ஃபர்ஸ்ட்டு.
ஓகே.
2வது பார்த்தோம்னா, போன வருஷம் அவார்டு ஃபங்ஷன் பார்த்தாப்புலைங்க. அப்போ 10th mark கம்மியா இருந்தாப்புல.
ஓகே.
அப்புறம் +1ல அவார்டு ஃபங்ஷன் பார்த்தாப்புல. நான் அவர்கிட்ட வாங்கி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதுவே பெரிய மோட்டிவேஷன் சார்.
ஓகே.
அப்படின்னு சொல்லி நாங்க படின்னு சொல்றதோட, அவர்கிட்ட வாங்கணும்னு ஒரு லட்சியம் வச்சு இவங்க வாங்கிட்டாங்க சார். ஸ்கூல் ஃபர்ஸ்ட்டுங்கிறது வாங்கிட்டாங்க. இப்போ அவர பார்க்க போறோம், வாங்க போறோங்க சார். இது பெரிய மோட்டிவேஷனுங்க சார்.
நான் Vijay சாரோட அழகே இதுதான். ஒரு டிட்டர்மினேஷன் பசங்களுக்குள்ள விதைச்சா அது வெளியே வருங்கிறதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு Vijay சார்.
ஆமாங்க. வெளி வரும்.
ஆனா அதே மாதிரி படங்கள் மூலமாவும் நிறைய விஷயங்கள் நமக்கு அவர் கத்துக் கொடுத்திருக்காரு.
ஆமாங்க சார்.
ஆனா இப்போ வந்து அடுத்த படிக்கட்டு ஏறி வைக்கிறாருங்கிறப்போ அரசியல் ஓகே.
ஆமாங்க. எந்த அரசியல்வாதியுமே இது பண்ணலைங்க சார்.
அது அது எப்படி நீங்க வரவேற்கத்தக்கதா இருக்கு?
பார்த்தோம்னா எல்லாம் தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லாத்தையும் கூப்பிட்டு இந்த மாரி இந்த படிக்கிற குழந்தைங்களுக்கு பண்ணணும்னு தோணுச்சு பாருங்க.
ஆமா.
அதுவே ரொம்ப பெரிய விஷயங்க சார். அவர் இன்னும் நெறைய பண்ணுவாருங்க சார். நெறைய விஷயங்கள் பண்ணுவாருன்னு நாங்க எதிர்பார்க்குறோங்க சார்.
ஓகே. பாப்பா, நம்ம லைஃப்ல பெரிய ஆட்கள பார்த்து ஒரு குவாலிட்டி கீப் அப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம் இல்லைங்களா? இந்த ஒரு விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணணும் லைஃப் லாங்கா. இந்த ஒரு ஹேபிட்ட நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு. அந்த மாதிரி Vijay சார் கிட்ட இருக்கிற இந்த ஒரு குவாலிட்டிய நான் லைஃப் லாங் எடுத்து ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னா நீங்க என்ன சொல்வீங்க?
அந்த பிகில் சாங்கில் சொன்னார்,
பொறுமையா சொல்லுங்க.
ஒரு டைம் தோத்தா வந்து மறுபடியும் வந்து திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு அதை வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன்.
தென் கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்படுற விஷயங்கள் எல்லாமே நடக்கும். IndiaGlitz சார்பாக நாங்கள் வாழ்த்துறோம். மட்டும் சொல்லிடுறோம்.
Thank you Vijay.
Thanks a lot sir. Thank you.
Da da da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institutions, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institutions, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட வேலவனுக்கு வாங்க. வேலவன்ல மட்டும்தான் குறைந்த விலை, நிறைந்த தரம். வேலவனுக்கு வந்தா உங்க பணம் மிச்சம், மனசு மெச்சும்.